வணக்கம். நான் மீண்டும் திரையில் விழிக்க எழுகின்ற சுதர்ஷன். அனைத்து பிரதி அனைத்து பிரதி இருக்கிற உள்ளங் உள்ளங்களுக்கும் இனிய பால் பொங்கும் பனை பனை வெல்லம், கருப்பட்டி இவை இவையெல்லாம் வைத்து பொங்கல் பொங்கல் வைத்து கதிரவன், ஆதித்யர், கோ கோபால கோ கோமதி கோபால கோமதி கோவர்த்தனை பூஜை செய்து இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் இம்மனம் இம்மனம் கிளர்ச்சி அடைந்து கனம் கனம் போக்குகின்றது. நான் எல்லா மாடுகளுக்கும் ஐ எல்லா மாடுகளுக்கும் ஐந்து புலன்கள். ஆனால் அவர்கள்தான் அவர்கள்தான் பல்வேறு பல எண்ணிலடங்காத திறங்களும் திறங்களும் புலன்களும் பெற்றவர். அவர்களுக்கு புலன்களின் கண கணிதத்துவம் இல்லை. அவர்கள் மாடு மாடுகள், ஆடுகள் இவைகளெல்லாம் இவைகளெல்லாம் இவை என்று சொல்லாமல் அவர்கள் என்று சொ சொல்வது சொல்வது கணிசமாகும். எளிய எளிய வர்த்தக சூழலில் கரும் போரக்க கரும் போரக்க அலட்சியம் செய்யும் அலட்சியம் அரோசிக மனுஷ பிசாசுகள், மனுஷ சைத்தான்கள், மனுஷ பேய், மனுஷ ரத்த கக்கரிகள் அவைகளெல்லாம், மனுஷ பீலி சூனியங்கள், மனுஷ அவதூறு, பொய் விபச்சாரம், மனுஷ பொல்லாங்கு பொல்லாங்குகள், பித்தலாட்டம் இவைகளெல்லாம் சூகைக்கு சூகையும் பகை பகையாளிகளின் கோஷணையெல்லாம் குறையும் அகக்கும் அகக்கும் விதமாக இத்தகைய மாட்டுப் பொங்கல் ஊ ஊக்கப்புகுவிக்கும் இளவேனில் கரிக கரிகாலன் செங்கரிகாலன் சோலையினில் பூப்பூக்கு கிணைக்கு அக்கிளைகளும் வாசமுற மாட்டுப்பொங்கல் எல்லா மா எல்லா எல்லா மேல் மேலதிகாரிகள் அறிய உயர்ந்த பண்புள்ள பண்புகளும் அடக்க ஒடுக்கம் நெறிகளும் உள்ளடங்கிய மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் எல்லா வகை எல்லா வகையான ஜீவராசிகளுக்கும் இங்க இங்க மேனி திருமேனி சுவாரஸ்யமான மாட்டுப்பொங்கல் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் இன்றைய தினம் மருத்துவ குறிப்பானது கோரை கோரை இலைகளை நன்கு அரைக்கு ஒன் கிராம் இரண்டு கிராம் வரைக்கும் கோரை கோரை பூக்களும் கோரை பழங்களையும் அரைக்கு புளியங் புளியங்காய் புளி புளிமா புளிமாந்தோப்புகளும் தோப்புகளிலிருந்து எடுக்கப்பட்ட சு சுத்திகரிக்கும் பக்க பு சுத்திகரிக்கப்பட்ட புளிய புளியங்காய்களை நன்கு தண்ணீரில் அலசி உப்பு அல்லது உப்பு அல்லது மஞ்சள் மஞ்சள் கற்கைகள் சந்தன கற்கைகள் அல்ல மஞ்சள் மஞ்சளை மஞ்சளை க மஞ்சளை தடவி அவ்வண்ணமே உடம்பில் தேய்க்கலாம். அப்பொழுது உடல் உஷ்ணங்களும் வாதிகளும் குறையும். இன்றைக்கு மருத்துவ குறிப்பு கோ கோரை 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 செடியினை அவற்றின் இலைகளை ஒன்று ரெண்டு கிராம் ஒன்று அல்லது ரெண்டு கிராம் வரை வெதுவெதுப்பு வெதுவெதுப்பான தண்ணீரில் சூடு தணிய பக்கு பக்கு போக்கு அரைக்கு பக்கு போக்கு கைகளாக ச சரும சரும எரிச்சலும் கரும்புள்ளிகளும் குறையும். சோலை செடிகளை சோலை சோலை செடிகளின் வி சோலை செடிகளின் வீராய்ப்பு வீ அவற்றின் விளைவு பக்கவாதம் கனிய எல்லா விஷக்கறிகளுக்கும் ஏதுவான அங்க இலைகளை பற்று போடுவது நல்லது. இன்றைக்கு மாட்டுபொங்கல் தை தை திருநாள் கடந்த முந்தைய நாள் தை திருநாள். தை ஒன்றாம் நாள் தமிழர் திருநாள். தமிழர் பண்பாடு நாகரிகங்களும் தென்னின் தென் தமிழ் தேசங்களும் மகாநதிகள் மகாநதிகளாகிய கங்கா யமுனா கங்கா யமுனா கிருஷ்ணா காவேரி அமராவதி போன்ற சரஸ்வதி போன்ற நதிகள் சங்கமிக்க இலைக்கா இலைக்காரைகள் களைகள் காரைகள் காபரிக்க நீர் நீர் ஜலங்கள் சலசலவென ஓட மகமகவென செப்புக்குடங்களில் உள்ள கனிகள் செப்புக்குடங்களில் உள்ள உள்ள குனைகளை தூவியபடி தினை கம்பு ரவா பொற்கோதுமை வாற்கோதுமை நெல்மணி நெல் நெல்மணி நெற்கதிர்கள் ஒன்று ஒன்றன் பின் ஒன்றாக நெற்கதிர்கள் பயிரிட்டு சுகர் சுடரொளி வீசும்போது நெல்மணி நெல்மணியிலிருந்து அரிசி அரிசி குவளைகள் அரிசி அரிசி பதிர்கள் உண்டாக அங்கே அங்கே பச்சரிசி புழுங்கல் புழுங்கல் துலாம் பழங்களையும் புலங்கள் அரிசியில் செய்த இது உடல் ஆரோக்கியத்திற்கு மேம்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்தும் விவசாயத்தின் மூலம்தான் கிடைக்கிறது. அத்தகைய விவசாயம் அத்தகைய விவசாயத்தின் முக்கியமே கரையந்திரமே நல்ல நல்ல விரிசலுக்கும் கொக்கு கொக்காக காய்க்கும் கனிகளும் பூக்குலைகளாக கன்று கன்றாக காய்க்கும் காய்களும் முக்கு முக்காக மலர்களும் திக் திக்கு திக்காக களைகளுமே இந்த அந்த மாபெரும் கதிரவனை போற்றி அதற்கு உழ உழவு தொழிலுக்கு ஏறு ஏறு அறுப்போக்கும் மாடுகளையும் வணங்கி சாஷ் சாஸ்வதமாக சாஷ்கனமாக மாடுகளுக்கு மூன்று வேளை பூஜை செய்து இந்த மாட்டுப்பொங்கல் இந்த மாட்டுப்பொங்கலை இனிய வகையில் சூரியோதயம் இன்றைக்கு ஐந்து வெள்ளி வெள்ளி நற்கோதைய நற்கோதை மங்கையர்கள் வெள்ளி கன்னிகள் இந்த சூரியனில் உதித்து பச்சை கிளி பூம்பக்குகள் பூரிக்க கொலாவி சத்தங்கள் கொலவிக்கு பால் பொங்கல் பானையில் பொங்கல் பொங்கலிட்டு இன்றைக்கு ஆறு மணி பதினைந்து நிமிடங்களில் பத் நேற்றைக்கு பத்து பத்தரை மணியிலிருந்து காலை பதினொன்றரை மணி வரைக்கும் பொங்கல் வைப்பதற்கு சுப பிரம்மோற்சவ நேரத்தில் லட்சுமி கடாட்சங்கள் நிறைந்த அந்த நேரத்தில் தான் நேற்றைய தினம் கௌரி நேரம் நல்ல நேரத்தில் காபரண காபரண நேரம் அல்லது சுனை சுனைப்பிற்கான யமகண்டம் ராகு காலம் அவைகளெல்லாம் அவைகளற்ற நேரத்தில் பொங்கல் பொங்கலுக்கு பூஜை செய்து ஏறு உலா உலான உலான பொருந்தும். மாடுகளையும் ஆடுகளையும் காளைகளையும் காளை மாடு இன்றைக்கு பிரபலமான காளைகள் எல்லாரும் தமிழன் பண்பாட்டுக்கேற்ப ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி வைபவம் கோலாகலமாக பல பல வடக்கி வடக்கத்திய தேசங்களில் தமிழகத்தில் தமிழகம் தமிழக மாநிலங்களில் மாநிலங்கள் தோறும் மத்திய அரசாங்க மாநில அரசாங்கத்தின் நிமித்தம் நடைபெ நடைபெறும் ஜல்லிக்கட்டில் பல்லாயிரக்கணக்கான காளைகள் பங்கேற்க பங்கேற்கும் வண்ணமாக இன்றைய மாட்டுப்பொங்கல் அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய மாட்டுப்பொங்கல் இன்றைய தினம் திருக்கடவூர் மதுரை சோலை பூந்தொகையாருக்கு மற்றும் கோமதியம்மன் திருசீகர் சீகவூர் திருவாரூர் திருவாரூர் சிவபெருமாளுக்கு மற்றும் உப்பிலியப்பர் அவருக்கும் இன்றைக்கு விசேஷமான பூஜைகள் நடைபெறும். இன்றைக்கு சூலம் நேற்றைய தினம் சூலம் கிழக்கு பரிகாரம் தைலம். இன்றைய தினம் பரிகாரம் அல்லவோ? சூலம் கிழக்கு பரிகாரம் வெள்ளம். கிழக்கு திசை சூரியன் இன்றைக்கு தோன்றியமையால் தோன்றியதனால் இதோ தெரிகிற சூரியன். இன்றைக்கு மேற்கு மேற்கு திசை சூலமாக வெள்ளம் வெள்ளமானது பரிகாரமாக இருக்கு. நாளைய தினம் காணும் பொங்கலின் நிமித்தம் பரிகாரம் சூலம் கிழக்கு கயிறாக. ஏனென்ற சனிக்கிழமை. இன்றைய வெள்ளிக்கிழமையில் மா மாட்டுப் பொங்கல் அன்று ஏழு மணி ஏழரைக்கும் மண் soil deformity English soil erosion எதுவும் வராமல் சாயில் டெக்ஸ்சரை ஒவ்வொரு நேரமும் சாயில் டெக்ஸ்சர் டீகம்போசிஷன் லேயர் இவைகள் எல்லாம் டெசிகேட்டிங் மிக்சர் இவைகளெல்லாம் அனலைஸ் பண்ணி எந்தவித பூச்சிக்கொல்லி மருந்தும் பூச்சிகளை வரா வராமல் இயற்கையின் முறையில் பதப்படுத்தி இயற்கையில் விளைகின்ற எல்லா எல்லா அறுவடை பொருட்களுக்கும் பின் பின் என்ன காரணம், அறு அறுவடை பொருட்களின் உற்பத்தியின் பின் மூல காரணமாக திகழும் எல்லா மாடுகளுக்கும் பால் கறக்கும் பத்து ஐ ஐந்து படி ஐந்து படி மூன்று படி பால் கறக்கும் கண்ணன் கோகுலமணி வண்ணா அவரது பசுக்கன்றுகளும் கன்றுக்குட்டிகளும் சிவபெருமானின் வாகனங்களாகிய பிரதோஷத்திற்கு நந்தி வாகனமாக வரும் மாடுகளுக்கும் இன்றைக்கு இன்றைக்கு அபிஷேகங்கள் ஆராதனா அபிஷேகமும் மங்கள கீத வாக்கியங்கள் முழங்கி மாடுகளை வரவேற்று அனைத்து இல்லங்களிலும் கிராம கிராமங்களிலும் தென்னை ஓலை நட்டு வாழை செவ்வாழை தோரணமிட்டு கும்மியடி பெண்ணே கும்மியடி என்று கும்மி அடித்து மாடுகளுக்கு சலங்கை கட்டி மாடுகளுக்கு குங்குமமும் மஞ்சளும் மஞ்சளும் புத்தாடை அகப்பட்டு வேஷ்டி ஆண் மாடுகள் என்றால் பெண் மாடுகள் என்றால் பட்டு பட்டு அங்க வஸ்திரமாக புடவைகள் கரித்து மாடுகளுக்கு பொட்டும் மங்கள மங்கள ஆரத்தி செய்து செழிப்பும் செல்வமும் செழிப்பும் செல்வமும் பொங்கும் பொங்கும் விதமாக இன்றைய மாட்டுப் பொங்கல் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதோ தெரிகிற சூரியன் நேற்றைக்கும் கிழக்கிலே உதித்தார். தை திருநாளாம் உழவர் திருநாள். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் கை பொங்கலோ பொங்கல் கை பொங்கல் வங்கது பால் பொங்கல் பாக்கு சொல்லுதியோ வங்க மங்கையராதிக்கும் மகாநதியை போற்றி சொல்லுதியோ. இங்க பெண்ணி என்பவர் இங்க பொன்னி என்பவர் பெண்ணாக்களுக்கு அன்பின் அன்னையடி இவர் கண்ணீர் என்பது ஆறை கட்டியும் தீப மங்கையடி. ஏக்கையக்கிய கக்கிய கக்க ஏக்கையக்கிய கக்கிய கக்க ஏக்கையக்கிய கக்கிய கக்க ஏக்கையக்கிய கக்கிய கக்க கை பொங்கல் வங்கது பால் பொங்கல் பாக்கு சொல்லடியோ வங்க மங்கையராதிக்கும் மகாநதி போற்றி சொல்லடியோ. முப்பாக்கு காலம் கொக்கு முப்போகம் யாரால கல்மீது தாங்கி வரும் காவேரி நீரால சேకొர செங்க விக நாக்கு விகாகா நாக்கோர செய்தி சொல்ல காக்கு வராகா செவ்வானம் செங்கரும்பு சாதி மல்லி கோக்கங்கா எல்லாமே இங்கே இருக்கு ஏதுமில்ல வாக்கங்கா. நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உலகு வானில் இல்லையடி, நம்ம இன்பம் என்பது கண்ணில் உலகு கனவில் இல்லையடி. தைப்பொங்கல் வந்தது என்று முழக்கங்களுக்கு இன்றைக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே பிரசித்தி பெற்ற திருக்குறள் அகராதிகளை தமிழ் அகராதியை இயற்றிக் கொடுத்தவரின் பிறந்த நாள் ஜென்ம திதி ஆனது இன்று திருவள்ளுவர் தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. உலகந்தோறும் மாட்டுப்பொங்கல் அன்று திருவள்ளுவர் தினமும் விசேஷம். அப்படிப்பட்ட திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பா குறட்பாக்களையும் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களையும் ஒவ்வொரு குறளும் பொருட்பால், அறத்துப்பால், காமத்துப்பால், ஒன்றின்பால், பலவின்பால் என்று தமிழ் இலக்கண குறிப்பின் பக்கமாக எல்லா பாலும் எல் எல்லா திணைகளுக்கும் எல்லா யாப்பிலக்கணம், அணி இலக்கணம், எல்லா அணிகளும் சீர் பொருந்திய நாலு முதல் வரிகளில் நாலு வகைகளும் இரண்டாம் வரிகளில் மூ மூன்று வகைகளும் ஆகப்பெற்று சீரடி மாறாமல் இங்கு இன்றைய தினத்தில் திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் என்று பகவானை வாழ்த்தி வாழ்த்துகளின் மூலம் கடவுள் வாழ்த்து தொடங்கி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் லாய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் கொளாரெனின் மலர்மிகு ஏகினார் மால்நெறி சேர்ந்தார் நிலன்மிகு நீடு வாழ்வார். வேங்குதல் வேங்காமை இலாநெறி சேர்ந்தார்க்கு யாங்கும் இடும்பை இல. பொறிவயல் ஐங்கரன் பொய்கை ஒழுக நெடுநெஞ்சார் நீடு வாழ்வார். கனகுவமை இலாதான் கால்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாகல் அரிது. அறவாளி அங்ஙனம் கால்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாளி நீக்கல் அரிது. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றார் கொளாரெனின் ஆக பத்து அதிகாரம் ஒன்றாம் அதிகாரத்தில் பத்து குறளும். இனிய உளவாக இன்னாத கனியிருப்ப காய்கவர்ந்தற்கு பண்பும் அறமும் உரைக்காயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் பீலிபை சாக்காகும் அச்சறிவ மாந்தர்க்கு.
காணாமிர்தம் எங்கு நகப்பாக்கு என்று எல்லா திருக்குறளையும் இன்றைக்கு உள்ளடக்க முடியாது. எல்லா திருக்குறளையும் கலந்த வண்ணமாக நானே ஒரு திருக்குறளை திருவள்ளுவரினுக்கு பொங்கலோடு இணைப்பு மாட்டுப் பொங்கலை மாட்டுப் பொங்கலையும் இணைந்த குறள் இது. பொங்குக பொங்குக வானம் மாக்கங்குகள் இலைங்கோறும் செல்வ செழிப்பு செல்வ செழிப்பு ஆக ஆகத் திற என்ற எனது மாட்டுப் பொங்கல் திருக்குறளும் இன்றைக்கு இன்றைக்கு அடுத்த திருக்குறள் முப்பெரும் மூதுரை மூதுரை எல்லா எல்லா காலமும் உரை திரு திருமூலம் திருமந்திரம் எல்லா எல்லா எல்லாவற்றிலும் திருக்குறள் உலகுக்கும் ஒரு மென்பொருள். எப்பொருள் யாராவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற குறட்பாக்கேற்ப மதுரை ஸ்ரீ இன்றைக்கு மீனாட்சி அம்மன் தங்க தேரில் பவனி செவ்வ செவ்வக பல்லாக்கில் உக்கிர உக்கிர கோஷம். ஆம், இன்றைக்கு திருக்குறள் உலகப் பொதுமறை. பொ புதுமைப்பித்தன் பொய்யின் புலவர் பொய்யா புலவர் என்று அவருக்கு வேறு நாம பெயர்களும் உள்ளன. திருக்குறளுக்கும் வேறு பெயர்கள். உலகப் பொதுமறை. உலகப் பொதுமறை நாயகன் நம்பிள்ளை நப்பிள்ளை நாயனார் உக்கிரகோசமங்கை.
ஆவலர் புன்கணீர் பூசல் கரும் என்ற ஒரு சில கடைசி வார்த்தைகளும் வான்வழியுறுத்தல், அறவலியுறுத்தல், துறவு துறவுண்மை, காமத்துப்பாலில் வெர்ச்சு ஆஸ்தெட்டிக் என்ற ஆஸ்தெட்டிக் பொலோகியோ என்ற எல்லா இங்கிலீஷ் அப்புறம் எப்சியானேஜ் எப்சியானேஜ் கஞ்சம் பொருட்கள் க திருவள்ளுவர் நல்லதை பற்றியும் கெட்டதை பற்றியும் கூறுகிறார். கெட்டதை ஏன் திருக்குறளின் மூலம் கூறுகிறார் என்றார். உங்க உங்க கடையில் ஆ ம்
வந்து வெளியே போகிறாங்க. ஃபோன் சொன்னால.
ஆ இதோ வந்துட்டேன். ஐயோ.
ஆமாம்.
ம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன். ம் ம். அக அகத்தினும் அகத்தினும் காக்கணமில்லை செல்வ
ம். கால் வலிக்குதா? கடைக்கு வர போகணுமா?
ஓலம். ம்
கால் வலிக்குது, கடைக்கு போகணும். போயிட்டு கூப்பிட்ற ஃபோன் போட ஃபோன் எடுக்க மாட்டியா?
ம்.
அதை குடி, நான் போயிட்டு.